கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். நம்மளுக்கு வந்து கவலையே வரக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. கவலைகள் வரத்தான் செய்யும். ஆமென். அப்போ அந்த கவலைகள் வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தில் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். நமக்கு கவலைகள் வரும்போது, கவலைகள் நமக்குள்ளே பெருகும்போது நம்ம என்ன செய்யணுமா? அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நம்மை விசாரிக்கிறவர். அப் அப்படியே அவர் விசாரிக்கிறவராக இருக்கிறதுனால உங்கள் கவலைகளை எல்லாம் என்ன செய்யணுமா? அவர் மேலே வச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா கவலை அப்படின்ற ஒன்று நம்ம இருதயத்துக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு பார்த்துக்க பார்த்தீங்கன்னா, அது ஆண்டவரோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பில் அந்த வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அவரோட நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா நெருங்க விடாது அந்த கவலை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னைய வந்து என்கிட்ட நெருங்க விடாமல் தடுக்கிற இந்த கவலைகளை என்ன செஞ்சிரு, நீ என் மேலே வச்சிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு ஆலோசனை கொடுக்கிறார். அமேன். அவர் மேலே வைக்கப்பட்ட கவலைகளை அவர் விசாரிப்பார். அமேன். முதல்ல ஆண்டவர் எதை விசாரிப்பார்னா உங்களை விசாரிப்பார். அமேன். அவருக்கு கவலையை பற்றிலாம் கவலை கிடையாது. நம்ம எதை பற்றி கவலைப்படுறோமோ அது அவருக்கு ஒரு மேட்ரே கிடையாது. ஆனால் அவர் உங்களை பற்றி ரொம்ப விசாரிக்கிறவராக இருக்கிறார். முதல்ல உங்களை விசாரிப்பார், எப்படி இருக்க, என்ன இருக்குன்னு விசாரிப்பார். அடுத்ததாக நீங்கள் எந்த கவலையை, எந்த காரியத்தை அவர் மேலே தூக்கி வச்சிங்களோ அந்த காரியத்தை கர்த்தர் விசாரிப்பார். அடுத்ததாக யார் உங்களை கவலைப்படுத்துனாங்களோ அவங்களையும் கர்த்தர் விசாரிப்பார். ஆமென். அதனால் கர்த்தர் எல்லா ஆங்கிள்லையும் என்ன செய்வார்னா, அவர் மேலே ஒரு காரியத்தை ஒப்பு கொடுத்துட்டீங்க, அவர்கிட்ட ஒரு காரியத்தை வச்சிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் எல்லா ஆங்கிள்லையும் அவர் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். முதல்ல நம்மளை விசாரித்து நம்மளை தேற்றி கவலைப்படாதன்னு சொல்லி நம்மளை ஆறுதல் படுத்தி அவரோட சேர்த்து கொள்ளுவார். அடுத்ததாக அந்த காரியத்து மேலே கவனமாக இருப்பார். எந்த காரியத்தை குறித்து கவலைப்படுறோமோ அந்த காரியத்தை குறித்து விசாரிப்பார். அடுத்ததாக நம்மளை கவலைப்படுத்துறதுக்குனே சில நபர்கள் வந்து நம்மளை சுற்றி இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நபர்களையும் கூட கர்த்தர் அதில் விசாரிப்பார். எல்லா ஆங்கிளையும் விசாரித்து உங்களுக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்வார். உங்கள் இருதயத்தை ஆறுதல் படுத்துவார், தேர்தல் படுத்துவார். இப்படிப்பட்ட அன்புள்ள தெய்வத்தை தான் நம்ம என்ன செய்கிறோம், நாம் ஆராதிக்கிறோம். அதனால் எல்லா ஆங்கிளையும் கர்த்தர் விசாரிப்பார். விசாரித்து உங்கள் இருதயத்தை தேற்றுவார், ஆற்றுவார், பலப்படுத்துவார், சில ஆலோசனைகளை உங்களுக்கு தருவார். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கவலைப்படுத்துகிற நபர்களையும் கர்த்தர் விசாரிப்பார்.
உங்க மேல தவறு இல்லாத பட்சத்துல கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார், உங்களுக்கு நியாயம் செய்வார், கர்த்தர் உங்களை தாங்குவார். ஆமென். நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் இந்த நாளில் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உங்க மேல வைக்கப்பட்ட கவலைகளை நீர் ஆண்டவரே இந்த நாளில் விசாரிக்கிற தேவனாய் கடந்து வந்திருக்கிற கிருபைக்காய் நன்றி. நீர் எங்களை விசாரிக்கிற கிருபைக்காய் நன்றி. உங்க மேல வைக்கப்பட்ட எங்களுடைய கவலைகளை விசாரிக்கிற கிருபைக்காய் நன்றி. எங்களை கவலைப்படுத்துகிற நபர்களையும் நீர் விசாரித்து எங்களை ஆறுதல் படுத்தி தேர்தல் படுத்தி எங்களுக்கு நீதி நியாயம் செய்கிற தேவனாய் ஆண்டவரே நீர் இருக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி என்று சொல்லி ஆண்டவரே எங்களுடைய எல்லா கவலைகளையும் உங்க மேல வைத்து உங்களோடு தொடர்ந்து உறவாடி மகிழ எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.